என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆங்கிலத்திலே ஜெபம் பண்ணவோ பிரசங்கிக்கவோ எனக்கு முடியாத காலங்கள் இருந்தது. நான் படித்து கொண்டிருந்த நேரங்களில் அந்த கூட்டத்துக்கு போனால் என்னை ஆங்கிலத்தில் ஜெபம் பண்ண வைத்து சொல்லிவிடுவார்களோ என்ற பயம் எனக்கு இருந்தது. அதனாலே ஒவ்வொரு நாள் காலையில் சேப்பலுக்கு போகும்போதெல்லாம் பயம் இருக்கும். ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே என்னை யாரும் பார்த்துடக்கூடாது, என்னை யாரும் ஜெபம் பண்ண சொல்லக்கூடாது, யாருமே என்னை பிரசங்கிக்க சொல்லிடக்கூடாது என்றே பயந்து கொண்டே அவைகளிலிருந்து தப்பிக்கொண்டே இருந்தேன். ஆனால் ஒரு நாள் என் மேல் அன்பு வைத்த என் ஆண்டவர், நான் காலையில் எழும்பின உடனே அவருடைய சத்தம் கேட்டது, இன்றைக்கு நீ ஜெபம் பண்ண போகிறாய், ஆயத்தமாயிரு. அதற்கு பின்பு குளித்து கொண்டிருக்கும் போது சத்தம், இனிமையான சத்தம், மகனே ஆயத்தம் பண்ணிட்டியா, ஆயத்தப்படுத்து உன் ஜெபத்தை. பின்பு சாப்பிட போனேன். சாப்பிட போகும்போதும் ஒரு இனிமையான சத்தம், ஜெபத்தை ஆயத்தப்படுத்திட்டியா. உடனே அந்த இடத்துலயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து, ஆண்டவரே எனக்கு வார்த்தைகளை தாரும் என்று அதை எழுத ஆரம்பித்தேன். சேப்பல்ல போய் ஒளிந்து பின்னால மறைத்து உட்கார்ந்து கொண்டேன். ஒருத்தரையும் என்னை பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தடிச்ச ஆளுக்கு பின்னால போய் உட்கார்ந்துக்கிட்டேன். என் தலையை கீழே வைத்து கொண்டேன். அப்படிப்பட்ட நிலையில அன்றைக்கு பார்த்து தமிழ்நாட்டிலிருந்து பாஸ்டர் ஒருத்தர் அந்த சேப்பல்ல பிரசங்கம் பண்ண வந்து விட்டார். அப்போ அவர் வந்ததுனால அதை நடத்தி கொண்டிருந்தவர் தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தன் ஜெபம் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம். அவர் தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஆள்ல என் பேரு எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியும். அவர் என்ன தேடுறாரு அங்க, நானும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். அவர் எப்போ எப்படியாவது இவன் இங்கே தான் இருப்பான், அவனை தேடினா எங்கே இருக்கான்னு காண முடியலன்னு என் பேரை சொல்லி விட்டார் பாருங்க. உடனே எழும்புன, எப்படித்தான் ஜெபம் பண்ணேன்னு தெரியாது. ஆண்டவருடைய வல்லமை அந்த நாளில் அந்த இடத்திலே வந்து இருந்தது. என்னை அறியாமலே ஜெபம் பண்ண வைத்தார். ஆண்டவருடைய இனிய சத்தம் நம்ம வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும், நம்ம மாற்றும், நம்மை தைரியப்படுத்தும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்.
நான் ஒரு பிரசங்கத்தை செய்ய வேண்டியிருந்தது. எப்படி அந்த பிரசங்கத்தை செய்யணும், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற பிரசங்கம் பண்ணணும். நேற்று உட்கார்ந்து அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சரியான வார்த்தையை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அந்த அந்த சத்தம், அந்த இனிமையான சத்தம் எனக்குள்ள வந்த போது அந்த வார்த்தையை எடுத்து பிரசங்கம் பண்ண, அபிஷேகத்தோடு பண்ண ஆண்டவர் கிருபை கொடுத்தார். எனக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் இருந்தது. அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டவருடைய சத்தம்தான் உங்க பழைய வாழ்க்கையை மாற்றி உங்களை புதிதாக்கி கொண்டே இருக்கும்.